வணக்கம். யாழ்ப்பாணத்தில் வந்து கனத்த மழை பதிவாகி கொண்டிருக்கின்றது. நாங்கள் தற்போது வரணி பகுதியிலே வந்து எங்களுடைய அதாவது வந்து உணவுப் பொதிகளை வழங்குகிற செயற்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்று காலை 9 மணிக்கு ஆரம்பித்த எங்களுடைய பயணம் இதுவரையும் சுமார் 25 குடும்பங்களுக்கு நாங்கள் இந்த உணவுப் பொதிகளை வழங்கியிருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், எங்களால் இப்போ தற்போது கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே பானும் பருப்பும் மாத்திரம்தான் செய்யக்கூடிய இருக்கிறது. குறிப்பாக தெரியும், கொடிகாமத்தில் கூட பான் நிறைவடைந்திருக்கின்றது. சாவகச்சேரியில் நெல்லியடி செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. என்றாலும் கூட நாங்கள் காலை 7 மணிக்கு நாங்கள் இந்த பானை தேட வழிக்கிட்டு பருப்போட இப்போது பானை கொடுத்து முடித்திருக்கின்றோம் 25 குடும்பங்களுக்கு. இன்னும் 10 குடும்பங்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக கொடுக்க இருக்கின்றோம். வரணி பகுதியிலே யாரும் பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் எங்களுடைய நம்பர் 077 69 41 659 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அது என்னுடைய இலக்கம். உங்களுடைய உதவிகள் எங்களால் முடிந்த அளவு விரைவாக தருவதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் எங்களால் வழங்கக்கூடியது இவ்வாறான உணவுப் பொதிகளை மாத்திரமே. அனைவரும் சாப்பிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. ஆகவே எங்களுடைய கடிவாளம் அலைவரிசையினுடைய தனிப்பட்ட நிதியிலே நாங்கள் இந்த செயற்திட்டத்தை முன்னெடுக்கிறோம் என்பதை எங்களுடைய வர்ணை சொந்தங்களை கூறிக்கொள்கின்றோம். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் யாராவது எங்களோடு இணைந்து உங்களுடைய உதவிகளை செய்ய விரும்பினால் நீங்கள் எங்களுக்கு உங்களுடைய நிதி உதவிகளை செய்தால் நேரடியாக நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு சேர்க்க தயாராக இருக்கின்றோம்.